இங்கே பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? யாரை ஃபஸ்ட் டைம் வேறு மொபைல் செட் பண்ணி வச்சிருக்கேன்னா கரெக்டாக தெரியுதான்னு தெரில. இவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க இந்த பூலாம். பேர் வேறு தெரில என்ன பேருன்ட்டு.
எல்லாரும் பார்க்குறாங்க, பெரிய யூடியூபர் விளாகராக இருப்பான் போல அப்படின்ட்டு. ஏன்னா நான் மொபைலை வேறு செட் பண்ணி வச்சுட்டு சும்மா பயங்கரமாக போயிட்டு இருக்கேன்.
ஆ ப்ரோ, ஏய் என்னை பார்த்து சொல்கிறா ப்ரோ, நீங்கள் தான் சிவா விளாகா ப்ரோ, செம்மையாக வீடியோ போடுறீங்கன்னு சொல்கிறா.
ஹாய் கைஸ், இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் விளாட்றதுக்கு காலையிலேயே ஆறரைக்கு கிளம்பி போயிட்டுருக்கோங்க. எல்லாருமே என் கூட வர்றவங்க முன்னாடியே அனுப்பிச்சி விட்டாங்க. ஏன்னா நான் வீடியோ பேசுகிறத பார்த்துட்டு கண்டிப்பாக எல்லாரும் கலாச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் எனக்கு தெரியுங்க, கண்டிப்பாக ஒரு நாள் நம்மளோட வீடியோ பயங்கரமாக ரீச் ஆகி உங்களோட சப்போர்ட் எல்லாமே இன்னும் நம்ம எனக்கு ரொம்பவே பயங்கரமாக கிடைக்குன்ட்டுங்க. இப்போ கரெக்டாக நான் எங்கே போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராமாபுரத்தில் இருந்து போரூருக்கு போகிற ரோட்டில் தாங்க போயிட்டுருக்கேன். இங்கே பாருங்களேன், மெட்ரோ வேலை எவ்வளோ வேகமாக எப்படி நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு மேலே ஒரு பிளாட்ஃபார்மே கீழே ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கிற மாதிரி இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஆனால் இது எப்படி வருதுன்னு எனக்கு தெரியலங்க. ஆனால் இங்கே மெட்ரோ வேலை ரொம்பவே ஃபாஸ்ட்டாக செம்ம குயிக்காக நடந்துக்கிட்டு இருக்குங்க. காலையில் முழிச்சதும் ரொம்பவே டயர்டுங்க. அப்படியே போகிற வழியில் ஒரு டீ காஃபியை போட்டுட்டு அப்படியே கிளம்பி போகிறது ஒரு தனி ஃபீல் தாங்க. வாரத்தில் ஆறு நாள் வேலையை செஞ்சுட்டு அந்த ஏழாவது நாள் ஒரு நாள் காலையில் போய் விளையாடுறதுல அவ்வளோ ஒரு ஆனந்தம் இருக்குங்க. இப்போது நம்ம காலையில் பேட்டிங் கிடைக்குதோ பவுலிங் கிடைக்குதோங்க அதெல்லாம் விஷயம் இல்லைங்க. அந்த பதினோரு பேர் பிளேயரில் நம்மளும் ஒரு ஆளாக உள்ளே இருந்துட்டு செம்மையாக ஜாலியாக மாற்றி மாற்றி கலாச்சிக்கிட்டு நம்ம விளையாண்டுட்டு வர சுகமே ஒரு தனி சுகம்தாங்க. முன்னாடிலாம் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே கிரவுண்ட் இருக்குங்க. அதை வந்து நாங்கள் ஐடிபிஎல் கிரவுண்டுன்னு சொல்லுவோம், ஆத்துக்கோயில் கிரவுண்டுன்னு சொல்லுவாங்க. இங்கே K K Nagar, M G R Nagar nearby இருக்கிறவங்க எல்லாருமே அங்கே வந்தாங்க விளையாடுவாங்க. ஏன் சைதாப்பேட்டையிலேருந்து கூட அங்கே தாங்க வருவாங்க. ஆனால் இப்போ அந்த கிரவுண்டில் விளையாடுறதுக்கு அலோவ் பண்ணலாங்க. ஆக்சுவலாக அது வந்து மிலிட்ரி கிரவுண்டுங்க. ஸோ இனிமேல் அங்கே விளையாட வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனாலுமே எங்கே இந்த கிரிக்கெட் ஆசை நம்மளை விடுது. கிட்டத்தட்ட பதினஞ்சு கிலோமீட்டர்லேருந்து இருபது கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம தூரமாக ட்ராவல் பண்ணி வந்து நம்ம இப்போ கிரிக்கெட் விளையாட போயிட்டு இருக்கோங்க. என்னடா சந்துக்கு சந்தா போயிட்டு இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஐயோ, ரூட்டு மாறி தாங்க வந்துட்டேன். சரி யூட்டனை போட்டுருன்னு சொல்லிட்டு நான் யூட்டனை போட்டுட்டு அதுக்கப்புறம் அகைன் போயிட்டே இருப்பாங்க. அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே என்ன பார்க்குறாங்க, டே என்னடா இவன் ஹெல்மெட்டில் ஏதோ ஃபோனை வச்சுட்டு போயிட்டு இருக்கான்னு பார்த்துட்டே இருப்பாங்க. எனக்கு வேற ஒரே ஷையாக வேறு ஃபீல் ஆகிட்டே இருந்துச்சுங்க. ஏன்னா எல்லாருமே வந்து ஹெல்மெட்டில் வந்து கேமரா மாட்டி வச்சுட்டு சும்மா செம்மையாக இருக்குங்க. பார்க்கும்போதே வந்து நமக்கு நல்லாயிருக்கும். அவங்க வந்து சும்மா ஒரு சூப்பர் பைக்கில் அப்படியே அவங்க சூப்பர் பைக்கான காஸ்டியூம்ஸ்லாம் போட்டுட்டு சும்மா அப்படியே பயங்கரமாக வண்டியை ரேஸ் பண்ணிட்டு அப்படியே அந்த சவுண்ட் பீட் சவுண்ட்லேயே சும்மா சூப்பராக போவாங்க. அப்படி போகும்போது நம்மள எல்லாருமே சும்மா பயங்கரமாக பார்ப்பாங்க. சரி ஓகே அப்படின்ற ஒரு கெத்தாக இருக்குங்க. ஆனால் இப்போ நான் வந்து எப்படின்னா சும்மா நார்மலாக ஒரு ட்ரெஸ்ஸிங்ஸ் பண்ணிவிட்டு ஹெல்மெட்லேயே மொபைலை கனெக்ட் பண்ணுற பேண்டை வச்சு நான் கனெக்ட் பண்ணியிருக்கேங்க. ஸோ என்னோட மொபைல் அப்படியே முன்னாடி ஃப்ரண்ட்டில் ரொம்ப பெருசாக தெரிஞ்சதால எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க, இவன் வீடியோ எடுத்துகிட்டு போகிறான் அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. ஆனால் எதையுமே யோசிக்காமல் என் பாட்டுக்கு வாய்ஸ் ரெக்கார்டையும் கொடுத்துட்டு என் பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் என்ன வாய்ஸ் ரெக்கார்டு தான் கொஞ்சம் கிளியராகவே இல்லைங்க. எது அது வந்து மைக் வச்சு ப பேசினா தான் மேபி ஒரு கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஹெட்செட்லேயே வந்து பேசினேங்க. ஸோ ஆனால் வந்து நான் காட்டுறேன் பாருங்களேன் அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கொஞ்சம் ரொம்பவே வந்து சவுண்டு வண்டி சவுண்ட்லாம் ரொம்பவே கேட்டுட்டு அப்படியே ரொம்ப இதுவாக இருந்துச்சு. நான் இதுலேருந்து கண்டினியூ பண்ணுறேன். இப்போ வந்து நானாக வந்து வீடியோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கிறேன். ஆனால் வந்து நான் இப்போ இனி கண்டினியூ பண்ண போகிறதுலேருந்து அப்படின்னா என்னோட ஓன் வாய்ஸ் அப்படியே இந்த வீடியோ எடுக்கும்போது நான் எடுத்துருப்பேன் தெரியுமா, அதை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. நீங்கள் வீடியோ பார்க்குறீங்களா, உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும் ப்ரோ அப்படின்னு ஏதாச்சும் ஐடியா இருந்துச்சுன்னா கூட நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
நார்மல் டைம் வரும்போது இவ்வளோ க்ரௌட்லாம்
ஏ கோலி கோலி மூஞ்ச கட்டு மூஞ்ச கட்டு. இது பாருங்க பவுலர் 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 பவுலர். இவர் தான் வந்து டீம் கேப்டன். ஆமா ப்ரோ. ஏய் என்னை பார்த்து சொல்றா ப்ரோ, நீங்க தான் சிவா விளாகா ப்ரோ, செம்மையா வீடியோ போடுறீங்கன்னு சொல்றா.
என்ன ப்ரோ வீடியோ பண்ணிட்டு இருக்கீங்க? ஒரு ஒருத்தன் சிக்ஸ் அடிக்கிறான், அதெல்லாம் போடாம அவுட் ஆகிறதெல்லாம் வீடியோ எடுக்கிறீங்க.
ஏய் சொல்றா அது மாதிரி. ஏய் சங்கர் சொல்றியா ப்ரோ, நீங்க தான் சிவாஸ் விளாகா, நீங்க தான் சிவாஸ் விளாகா, வீடியோ சூப்பரா போடுறீங்க ப்ரோன்னு சொல்றியா?
சிக்ஸ் அடிக்கிறதெல்லாம் சேர்த்து வீடியோ எடுங்க.
வர வரேன். ஏ சும்மா போடுறா, கூப்பிட்டு சொல்றா, கூப்பிட்றா கூப்பிட்றா டே கூப்பிட்றா டக்குன்னு கூப்பிட்றா டே. எல்லாம் பசங்க எல்லாம் கிரிக்கெட் விளையாடுறானுங்க. இன்னும் நம்மளுக்கு அடையாளம் தெரியல நினைக்கிறேங்க. ஃபியூச்சர்ல எல்லாம் சொல்லுவாங்க.